வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வைரம் பற்றிய தகவல்கள். வைரம் என்பது கார்பன் என்ற ஒரே தனிமத்தால் உருவான இயற்கை கனிமம். பூமியின் மேற்பரப்பிற்கு கீழே சுமார் நூற்று ஐம்பது முதல் இருநூறு கிலோமீட்டர் ஆழத்தில் மிக அதிக வெப்பமும் அழுத்தமும் காரணமாக பல மில்லியன் ஆண்டுகளில் வைரம் உருவாகிறது. உலகில் உள்ள கனிமங்களில் வைரம்தான் மிக அதிக கடினத்தன்மை கொண்டது. மோஸ் அளவுகோலில் வைரத்திற்கு பத்து என்ற உயர்ந்த மதிப்பு உள்ளது. வைரத்தின் முக்கிய சிறப்பு அதன் ஒளி உடைப்பு மற்றும் பிரதிபலிப்பு திறன். அதனால்தான் சரியாக வெட்டப்பட்ட வைரம் அதிகமாக மின்னுகிறது. வைரம் வெள்ளை நிறத்தில் மட்டுமல்ல, மஞ்சள், நீலம், இளஞ்சிவப்பு, பச்சை, கருப்பு போன்ற பல நிறங்களிலும் கிடைக்கிறது. நகைகள் மட்டுமல்லாமல் கண்ணாடி மற்றும் உலோகங்களை வெட்டும் கருவிகள், மருத்துவ சாதனங்கள், அறிவியல் ஆராய்ச்சிகளிலும் வைரம் முக்கியமாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இன்ஃபோ எக்ஸோ விக்கி ஐ ஃபாலோ பண்ணுங்க.